தக்கிட்ட தக்கிட்ட என்ற நடை. நம்ம பார்த்த நடை வந்து தக்க தக்கிட்ட பார்த்தோம். அடுத்தது தக்க திம்மியில பன்முறை பார்த்தோம். இப்போ இது வந்து பன்முறை பாராயண முறை எல்லாமே ஒன்று தான். இதுவும் அதே மாதிரி நான் ஒரு ரெண்டு மூணு பாட்டு மட்டும் சொல்லிக் கொடுக்குறேன். முதல்ல இருந்து நீங்கள் அழகாக பாடிடலாம். ஈஸியான பாட்டு தானே இது இல்லையா? நாற்பத்தி ஒன்றாவது பக்கம், புது புக்கில் எண்பத்தி எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு எடுத்துக்கோ. எயிட்டி த்ரீ எயிட்டி த்ரீ எடு, நீ எடு. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்
இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்
பொன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின்
ஒன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின்.
மின் தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல்
மின்தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல்
கொன்றை துன்று சென்னியான் கோடி காவு சேர்மினே.
கொன்றை துன்று சென்னியான் கோடிக்காவு சேர்மினே.
அல்லல் மிக்க வாழ்க்கையை ஆதரித்திராது நீர்
அல்லல் மிக்க வாழ்க்கையை ஆதரித்திராது நீர்.
நல்லதோர் நெறியினை நாடுதும் நடம்மினோ.
நல்லதோ நெறியினை நாடுதும் நடமினோ.
வில்லையன்ன வானுதல் வெள்வளையோர் பாகமாம்
வில்லையன்ன வானுதல் வெள்வளையோர் பாகமாம்.
கொல்லை வெள்ளை ஏற்றினான் கோடி காவு சேர்மினே.
கொல்லை வெள்ளை ஏற்றினான் கோடிக்காவு சேர்மினே.
துக்கமிக்க வாழ்க்கையின் சோர்வினை துறந்து நீர்
துக்கமிக்க வாழ்க்கையின் சோர்வினை துறந்து நீர்.
தக்கதோர் நெறியினை சார்தல் செய்ய போதுமின்.
தக்கதோர் நெறியினை சார்தல் செய்ய போதுமின்.
அக்கணிந்தரை மிசை ஆரணிந்த சென்னி மேல்
அக்கணிந்தரை மிசை ஆரணிந்த சென்னி மேல்
கொக்கிர கணிந்தவன் கோடி காவு சேர்மினே.
கொக்கிர கணிந்தவன் கோடிக்காவு சேர்மினே.
பண்டு செய்த வல்வினை பற்றறக்கடும் வகை
பண்டு செய்த வல்வினை பற்றற கெடும் வகை.
உண்டு மக்குரைப்பன் யான் ஒல்லை நீரெழுமினோ.
உண்டு மக்குரைப்பனான் ஒல்லை நீரெழுமினோ.
மண்டு கங்கை செஞ்சடை வைத்து மாதொர் பாகமாம்.
மண்டு கங்கை செஞ்சடை வைத்து மாது பாகமா.
கொண்டுகந்த மார்பினான் கோடி காவு சேர்மினே.
கொண்டு கந்த மார்பினான் கோடி காவு சேர்மினே.
முன்னை நீசை பாவத்தான் மூர்த்தி பாதம் சிந்தியாது.
உன்னை நீசை பாவத்தான் மூர்த்தி பாதம் சிந்தியாது.
இன்ன நீரிடும்பையின் வீழ்கிறீரெழுமினோம்.
இன்ன நீரிடும்பையின் வீழ்கிறீரெழுமினோ.
பொன்னை வென்ற கொன்றையான் பூதம் பாடகாடலான்.
பொன்னை வென்ற கொன்றையான் பூதம் பாட ஆடலான்.
கொன்னவிலும் வேலினான் கோடி காவு சேர்மினே.
பொன்னவிலும் வேலினான் கோடி காவு சேர்மினே.
பாடலாமா முதல்ல இருந்து? இன்று நன்று நாளை நன்று
என்று நின்ற இச்சையால் கொன்றுகின்ற வாழ்க்கையை போக விட்டு போதுமின். விண்தயங்கு சோதியான் வெண்மதி விரி புனல் கொன்றை துன்று சென்னியான் கோடி காவு சேர்மினே. அல்லல் மிக்க வாழ்க்கையை ஆதரித்திராது நீர் நல்லதோர் நெறியினை நாளுதும் நடமினோ. இல்லை என்ன வாணுதல் வெள்வளையோர் பாகமாம் கொல்லை வெள்ளை ஏற்றினான் கோடி காவு சேர்மினே. துக்கமிக்க வாழ்க்கையின் சோர்வினை துறந்து நீர் தக்கதோர் நெறியினை சாதல் செய்ய போதுமின். அக்கணிந்த மிசை ஆரணிந்த சென்னி மேல் கொக்கிரணிந்தவன் கோடி காவு சேர்மினே. பண்டு செய்த வல்வினை பட்டற கெடும் வகை உண்டு மக்குரைப்பனான் கொல்லை நீரெழுமினோ. மண்டு கங்கை செஞ்சடை வைத்து மாது பாகமா கொண்டு கந்த மார்பினான் கோடி காவு சேர்மினே. முன்னை நீசை பாவத்தான் மூர்த்தி பாதம் சிந்தியாது இன்ன நீரிடும்பையின் வீழ்கிறீர் எழும்பினோ பொன்னை வென்ற கொன்றையான் பூதம் பாட ஆடலான் கொன்னவிலும் வேலினான் கோடி காவு சேர்மினே. ஏவமிக்க சிந்தையோடு இன்பமெய்தலாமென பாவமெத்தனையும் நீ செய்தொரு பயனில்லை. காவல் மிக்க மாநகர் காய்ந்து வெங்கனல் பட கோபமிக்க நெற்றியான் கோடி காவு சேர்மினே. ஏனழிந்த வாழ்க்கையை இன்பமென்றிருந்து நீ மானழிந்த மூப்பினால் வருத்த முன்னம் வம்மினோ. பூணல்கள் எழும்பினான் கொண்டிகள் சடைமுடி கோணல் வெண்பிறையினான் கோடி காவு சேர்மினே. மற்ற வாழ்க்கை மெய்யெனும் மனத்தினை தவிர்த்து நீ பற்றி வாழ்வின் சேவடி பணிந்து வந்தெழுமினோ. வெற்றி கொள்ள சண்முகன் விரல்கெட இருந்ததோ குற்றமில் மறையினான் கோடி காவு சேர்மினே. மங்கு நோய் குறும்பினி வாயும் வண்ணம் சொல்லுவான் செங்கன் மாதிசை முகன் சென்றடந்து காண்கிறா. வெங்கன் மாவிடையுடை வேதியன் விரும்புவோர் பொங்குலா மடம்பொழி கோடி காவு சேர்மினே. தட்டொடு கடைமயிர் வேலிகொள் சமணரும் பட்டுடை விரிதுரி நாதர் சொல் பயனில்லை. விட்டவும் சடையினான் மேதகும் முரடொடும் கொட்டமைந்த ஆடலான் கோடி காவு சேர்மினே. கொந்தனி குளிர் பொழில் கோடி காவு மேவிய செங்கழல் உருவனை சீர்மிகு திரளுடை அந்தண புகழினுள் ஆய கேள்வி ஞான சம்பந்தன தமிழ்வல்லார் பாவமான பாருமே.
எப்படி இருக்கு? இந்த இதுல வந்து இராணுவத்துல போவாங்க இல்லையா, மார்ச் பாஸ் போவாங்க பாருங்க, அது மாதிரி இது டக்கு டக்கு டக்குன்னு அழகா இருக்கு இல்லையா?